வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற சொல்லு, நம்ம தமிழில் கண்ணுன்றோம், ஆங்கிலத்தில் ஐன்றாங்க. ஐன்னு சொன்னாலும் ஏன் EYE அதை போட்டு எழுதுறாங்க? அந்த வரி வடிவத்துக்கும் ஒலி வடிவத்துக்கும் பொருத்தமே இல்லை. ஏன் அப்படி இருக்குன்னு பார்த்தா, அவங்க எடுத்திருக்கிற சொல்லு எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா, விழி, விழிப்பதால் விழி, காண்பதால் கண் அப்படின்னு இங்கே நமக்கு ஒரு வினை இருக்குது. அந்த வினையின் அடிப்படையில் அந்த உறுப்பு பெயர் இருக்குது, பேர் இருக்குது. ஆனால் வேறு மொழிகளில் வந்து அப்படியெல்லாம் காரணமோ பொருளோ எதுவுமே இருக்காது. அது வெறும் ஒரு சத்தம், ஒரு ஒலியாக மட்டும்தான் இருக்குது. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் பார்த்தீங்கன்னா மூணே மூணு தமிழ் சொல்லு, விழி, கண், கண்ணு, இந்த மூன்று சொல்லை வச்சுக்கின்னு தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் உருவாக்கியிருக்காங்க. அது இன்னொரு காணொலியில் நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போதைக்கு சுருக்கமாக பார்ப்போம். இந்த EYE ஏன் வருது அப்படின்னா, இங்கே பாருங்கள், மணி, NEY நீ, கிட்னி, NEY நீ, சிட்னி, NEY நீ. அதே மாதிரி KEY key, VEY we, LEY லீ. இந்த அடிப்படையில் இங்கே பாருங்கள், VEY we, LEY லீ அப்படின்னு இருக்கு. வி லீ, விழின்னு எழுதியிருக்கு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா EYE இந்த மூன்று எழுத்து எடுத்து ஐன்னு எழுதியிருக்காங்க. அதனால தான் இதை பாருங்கள், நம்ம தமிழில் எழுத போனோம்னா இது உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிரெழுத்து. அதாவது இப்படி எழுதலாம்: இ உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிரெழுத்து. இதை இகரமாகவும் படிக்கலாம், எகரமாகவும் படிக்கலாம். A E A. இதுக்கு எதுக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை பாருங்கள். ஏன் இந்த குளறுபடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி விழின்ற சொல்லேருந்து எடுத்து உருவாக்கியிருக்காங்க. அதனால தான் EYE அப்படின்னு வந்திருக்கு. அடுத்ததாக கிரேக்க மொழியில் பார்த்தீங்கன்னா கண், கா இன் கண், CA கா IN இன் கண். இந்த திரிபு விதிகளை நீங்கள் என்னுடைய பழைய காணொலியில் பார்த்து புரிஞ்சுங்க. சகர டகர திரிபின் அடிப்படையில் சி வந்து டீயாக மாறி இருக்கு. நகர மகர திரிபின் அடிப்படையில் இந்த என் வந்து எம்மா மாறி இருக்கு. இப்போ MATI மதி அப்படின்னீங்கன்னா கிரேக்க மொழியில் கண்ணு. கண்ணுன்ற தமிழ் சொல் வந்து இப்படி மாற்றி மத்தின்னு கிரேக்கத்தில் போயிருக்கு. அடுத்ததாக கண்ணு, கா இன்னு கண்ணு, ஜிஏ கா, இது வல்லினம், ஜிஏ கை, ஜிஏ கா, கா கா அப்படி வரும். க இன்னு கண்ணுன்னு எழுதியிருக்கான். இதில் இந்த மாதிரி AUGE ஆக், ஜெர்மன் மொழியில் ஆகுன்னு இருக்குது. இந்த சொல்லு தான் 12 மொழிகளில் இதே சொல்லு தான் இருக்குது. பல மொழிகளில் இதே சொல்லு தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு கண், விழி என்ற சொல்லிலிருந்து ஐ எப்படி ஆங்கில சொல் வந்ததுன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.